அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொறுமையை இழந்துட்டேன், இனிமேல் என்கிட்ட பொறுமையே கிடையாது, நான் விரும்பும் நபர் என்னை நேசிக்கவில்லை, அவங்க என்ன லவ் பண்ண மாதிரி பண்ணி ஏமாற்றிட்டாங்க, நான் மோசம் போயிட்டேன் அப்படின்னு புலம்புற நண்பர்கள், ஏமாற்றப்பட்ட நண்பர்கள் அல்லது தோழிகள் யாராக இருந்தாலும் எளிமையான இந்த வசிமுறையை கையாளுங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. ஒன்றாக இருக்கும்போதே அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னாக்கா பண்ணுங்க. இது வந்து லவ்வர்ஸுக்கு கூட பொருந்தும். அடிக்கடி லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனைகள்லாம் வர்றது சகஜம்தான். ஆனால் சில சமயம் அந்த பிரச்சனை முத்தி போய் பிரிகிற ஸ்டேஜுக்கு கூட போயிடுவாங்க. பிரிகிற ஸ்டேஜுக்கு போய் வேறு வேறு ஒருத்தர் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு கூட போனவங்களும் இருக்காங்க. இதற்கு தீர்வு என்ன? இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி எப்படி வைப்பது? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிம்பிளாக பண்ணி முடிச்சிருங்க, செலவே கிடையாது. ஒரு நிமிடம் தான் ஆகும். அழகாக பண்ணி முடிச்சு அழகாக நீங்கள் சரி பண்ணிடலாம். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்ட நபர்கள் பல பேர் இருப்பாங்க, நீங்கள் மட்டும் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியாமல் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரட்டும், பயன்படுத்தட்டும், வெற்றி பெறட்டும். சைடு எஃபெக்டே கிடையாது, தைரியமாக பண்ணலாம். நம்ம ஒன்றும் பயங்கரமான பொருள்லாம் வச்சு பண்ண போகிறது கிடையாது. வெறும் வெள்ளை கலர் பேப்பரில் கருப்பு கலர் பேனாவால் வரைய போகிறோம், அவ்வளோதான். வேறு எந்த பிரச்சனையும் வராது, தைரியமாக பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிற நண்பர்கள் நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். போதைப் பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி ப பயன்படுத்தாதீங்க, பலன் தராது, திருப்பி தான் அடிக்கும். சுத்தமாக இருக்கணும், ஓரளவுக்காச்சும் சுத்தமாக இருக்கணும். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிற நண்பர்கள் நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். இதற்கு உரிய நேரம் இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த எந்திரத்துக்கு உண்டான நே டைமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணால் நல்ல சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. ஸோ இதற்கு உண்டான எந்திரத்தை நம்ம வரைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது பாருங்க, எப்படி ஃபில் பண்ணுறோம் அது மாதிரி ஃபில் பண்ணுங்கள், உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணாதீங்க. ரெண்டாவது இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன் இந்த வீடியோ கடைசியில், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க. நீளமான பாக்ஸ் போடுங்க. இந்த மாதிரி ஒரு நீளமான பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒயிட் பேப்பர், பிளாக் கலரோ ரெட் கலரோ உங்கள்கிட்ட என்ன பேனா இருக்கோ யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. முதல்ல கீழே ஒரு கோடு போடுங்க, பெருசாக அகலமாக கீழே ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ நடுவில் இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இப்போ குறுக்கால ஒரு கோடு.
பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. மேலே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இப்போது இந்த கட்டங்களை ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம். பொறுமையாக பார்த்து பண்ணுங்கள். இங்கே எட்டு போடுங்க, இங்கே அஞ்சு, இங்கே இரண்டு, இங்கே ஆறு, இங்கே நான்கு, இங்கே மூன்று, இங்கே ஏழு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்பது. இந்த எந்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எப்படி டோட்டல் பண்ணாலும் பதினஞ்சு வரும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒன்று போடணும், அப்புறம் ரெண்டு போடணும், மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இப்படி கூட பண்ணலாம். அல்லது நான் சொன்ன மாதிரி எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணி கூட பயன்படுத்தலாம். ஒன்றும் தவறே கிடையாது. கீழே பெயர்கள் போடணும். இதில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறைங்கிறதுனால உங்கள் பெயர் முதல்ல போட்டுக்கோங்க. கீழே ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். நீங்கள் பாக்ஸ்குள்ளேயே போட்டுக்கோங்க. இடம் இருக்கிறதுனால கீழே போட்டிருக்கேன். நீங்கள் பாக்ஸ்குள்ளேயே சின்னதாக எழுதி உங்கள் பெயர் ப்ளஸ் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், அவங்க என்ன பேர் அவங்க பேர் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. இதை நல்லா எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணணும். ஒரு நாள் இரவு உங்கள் கூட வச்சுக்கோங்க. தலைகாணி கீழே வைக்கலாம், அல்லது உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். மறுநாள் காலையில் குளிச்சுட்டோ அல்லது குளிக்காமலையோ ஏதாவது ஒரு செடிக்கு கீழே அல்லது மரத்துக்கு கீழே இதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடணும். புதைக்கக்கூடாது, வச்சுட்டு வந்துடணும், அவ்வளோதான். திரும்பி பார்க்காம வந்துடணும், திரும்பிலாம் பார்க்கக்கூடாது, தூக்கியெல்லாம் போடக்கூடாது. கீழே போய் வச்சுட்டு நீங்கள் எந்த நோக்கத்துக்காக பண்ணீங்களோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று அப்படின்னு பா பிரார்த்தனை பண்ணிவிட்டு வச்சுட்டு வந்துடுங்க. இம்மீடியட் ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.